அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் Radian IAS Academy model exam வந்து குரூப் 4க்கு வந்து கடந்த ஆண்டு நடத்தப்பட்டது. அந்த பிடிஎஃப் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கண்டிப்பாக வந்து ஒரு முறை அதை ஒரு ரிவிஷனுக்காக படித்து வச்சுக்கோங்க. எந்த மாடலில் என்னென்ன கொஷின்ஸ் வந்திருக்கு, அண்ட் then எப்படிலாம் கொஷின்ஸ் செட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற பேட்டர்ன் வந்து உங்களுக்கு தெரிய வரும். கண்டிப்பாக வந்து குரூப் 4 தயாராக மாணவர்களுக்கு இது ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிச்சயமாக இந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி பயிற்சிக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. இது போன்ற குரூப் 4 தேர்வுக்கு தனியாக நம்ம டெலிகிராம் குரூப் ஆரம்பிச்சிருக்கோம். கண்டிப்பாக வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க் மூலிமா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்யூச்சரில் ஆன்லைன் வகுப்புகள் நடத்த இருக்கோம். உங்கள் ஆதரவு என்றும் வேண்டும். நன்றி.